வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். காவேரிப்பட்டினம் அருகே சுண்டக்காப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே ஆவத்துவாடி ஊராட்சிக்கு உட்பட்ட சுண்டகாப்பட்டி கிராமத்தில் இன்று காலை ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா ஊர் கவுண்டர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக காலை கணபதி பூஜையுடன் வேள்வி பூஜை தொடங்கியது. இதில் யாகசாலையில் கலசஸ்தாபனம், மூலமந்திர ஹோமம், பூர்ணாகதி, உபச்சார ராகத்தாள வழிபாடு நடத்தப்பட்டது. பின்னர் வேள்வியில் பூஜிக்கப்பட்ட கலசங்களை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக கோபுரத்திற்கு எடுத்துச் சென்று வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீரை கோபுர கலசங்களுக்கு ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அனைவருக்கும் தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டு அன்னதானம் வழங்கினர். இதில் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை ஊர் பொதுமக்கள் சார்பில் கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகள் செய்திருந்தனர்.
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
வைராக்யாய நம, ஐஸ்வர்யாய நம, பத்மாய நம, பத்மஸ்யோபரே ஓம் ஹ்ரீம் சோழிங்கை விமானகோபுராசனாய நம, சோழிங்கை விமானோஷானோபயஜ்ஞமானஹிதரதே நம. அக்னே त्वं வாரயானவ்யோஸ்மான் சஸ்தி விரதி துர்கா நிதானநிதோதனைப்பந்தனாகுண்டன காலத்ரிய தேனுவாதி மகர நமஸ்காரம் ரஹித்வா சுவாமின் சர்வதயம். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, நம்ம கோவிந்தநாதன் வீத்திர கோவிந்தா கோவிந்தா. ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அக்ஷர பரமே வியோமன்னே ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. எந்நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.